இந்திய கிரிக்கெட் அணியில ஒரு நட்சத்திர வீரராக இருக்கக்கூடியவர் தான் Rinku Singh. இவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிரிக்கெட் டீம்ல ஒரு பெஸ்டான பிளேயராக இருந்துட்டு இருக்காரு. இவருடைய ஒவ்வொரு சிக்ஸர் மற்றும் ஃபோருக்கு பின்னாடியும் இவருடைய தந்தையுடைய வேர்வை துளிகள் தான் இருக்கு அப்படின்றது இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது தெரியுது அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிறந்தவர் தான் Rinku Singh. இவருக்கு தற்போது இருபத்தி ஆறு வயசுமாகுது. இந்திய அணியில தனக்கான ஒரு இடத்தையும் பிடிச்சு, அது மட்டும் இல்லாம தன்னுடைய அதிரடியான பேட்டிங் திறமையால இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. தோனிக்கு பிறகு சிறந்த பினிஷராகவும் பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில தான் இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா Gas Delivery செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் செய்துட்டு வர்றாரு. இவருடைய சகோதரர் ஆட்டோ டிரைவராகவும் இருந்துட்டு இருக்காரு. இப்படி மிகவும் சாதாரண குடும்ப பின்னணியில இருந்து வந்தவர் தான் Rinku Singh. ஆனா இன்னைக்கு இந்திய அணியில ஒரு மாபெரும் இடத்தையே பிடிச்சிருக்காரு. வளர்ச்சியை தொடர்ந்து தன்னுடைய தந்தையை ஓய்வெடுக்க சொல்லி அறிவுறுத்தியதாகவும் அவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஆனாலும் அவர் தொடர்ந்து சிலிண்டர் டெலிவரி செய்யக்கூடிய வேலையும் செய்துட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் Rinku Singh அவருடைய தந்தை காசந்திரா சிங் அலிகார் பகுதியில் Gas சிலிண்டர் டெலிவரி செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் சொல்றது என்னன்னா, என்னதான் இன்னைக்கு Rinku Singh இந்திய அளவுல பெரிய ஆளா இருந்தாலுமே இவருடைய வெற்றிக்கு பின்னாடி அவர் தந்தையுடைய மாபெரும் உழைப்பும் அவருடைய வேர்வை துளிகளும் தான் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு வீடியோ காட்சிகளையும் ஷேர் பண்ணிட்டும் வராங்க. இந்த வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம The People's Desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.